ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஒரு 3 பவுன் செயினை எடுத்துகிட்டு நம்ம வந்து அந்த 3 பவுன் செயினை அடகு வச்சோம் அப்படின்னா வந்து எவ்வளோ நம்மளுக்கு வந்து நம்ம செலவழிக்கிற மாதிரி இருக்கும் அதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நகை விலை குறைஞ்சிக்கிட்டு இருக்கிற இடத்துல நிறைய பேர்ட்ட கையில் பணம் இருக்காது. கொஞ்சம் நம்ம நகையை எடுத்துகிட்டு அந்த நகையை நம்ம பேங்க்கில் போய் வச்சுட்டு நம்ம தேவைக்கேற்ற மாதிரி திருப்பிக்கலாம். ஏன்னா நகை விலை கூடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பெரிய லாபம் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ, ஓகேங்களா? இப்போ ஜஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 பவுன் ஒரு செயின் எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். 3 பவுன் செயின் எடுத்துக்கிறோம். ஸோ ஒரு பவுனுங்கிறது 8 கிராமு, அப்போ மொத்தம் வந்து 24 கிராமு. இன்றைக்கி ரேட்டு எவ்வளவு? 6351 ரூபா வந்து இன்றைக்கி ரேட்டு. இப்போ 24 இன்ட்டு 6351 எவ்வளோ வருது? 1,52,424 ரூபா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நகையோட அந்த நகைக்குண்டான பணமாக வருது. சேதாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டிசைன்ஸே நம்ம நார்மல் செயினாக எடுத்துக்கிறோம். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 6% தாராளமாக நீங்கள் எடுக்கலாம். ஒரு 6% நம்ம ஒரு எடுத்துக்கிறோம். இப்படி எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சேதாரம் நம்ம கால்குலேட் பண்ணணும். 1,52,424 ரூபா. இதுக்கு 6% பார்க்கணும். 9,145 ரூபா. ஸோ ரெண்டையும் கூட்டுறோம். 1,52,424 ரூபா கூட்டல் 9,145, 1,61,569 ரூபா. இதற்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்டி ஒரு 3%. நிறையா பேர் கேட்குறாங்க சேதாரத்துக்கு ஏன் ஜிஎஸ்டி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் கமெண்டில் கேட்டுகிட்டு தான் இருக்காங்க. சேதாரம் அதுக்கும் ஜிஎஸ்டி எல்லா கடையிலும் அப்படி தான் போடுறாங்க. நானும் சண்டை போடுற மாதிரிலாம் கேட்டேன். பட் வந்து அவங்க அப்படி தான் போடுவாங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. 1,52,424 ரூபா, சாரி 1,61,569 ரூபா. இதுக்கு 3%, அதான் 3 அங்கிட்டு பெர்சன்டேஜ் போட்டிங்கன்னா போதும். 4,847 ரூபா. 1,61,569 ரூபா கூட்டல் 4,847, 1,66,416 ரூபா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 3 பவுன் செயின் எடுக்கிறதுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய மொத்த பணம், ஓகேங்களா? இப்போ இந்த 3 பவுன் செயின் எடுத்துட்டீங்க. இந்த 3 பவுனை அப்படியே போய் நகையாக நீங்கள் அடகு வைக்கிறீங்க. அதான் நம்ம கையில் பணம் இல்லை. ஸோ நகை விலை குறையிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சேஃப்டிக்காக நகை எடுத்து வச்சுக்கிறோம். அந்த கணக்கில் தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இப்போ இந்த 3 பவுன் செயினை வந்து நம்ம நகை வந்து அடகு வைக்க போகிறோம். நம்ம வந்து பார்க்கணும் ஒரு இந்தியன் பேங்கு, ஒரு ஐஓபி இப்படியே வச்சு பார்ப்போம். இந்தியன் பேங்கு, ஐஓபி, எஸ்பிஐ இந்த மாதிரி பேங்கில் வைக்கிறத பற்றி நம்ம பார்த்துருவோம். ஏன்னா இதில் தான் வச்சா நம்ம திருப்ப முடியும். நம்ம தேர்ட் பார்ட்டி முத்தூட் மணப்புரம் இந்த மாதிரிலாம் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய அளவுக்கு லாஸ் கிடைக்கும், ஓகேங்களா?
இப்போ 3 பவுனுக்கு ஒரு பவுனுக்கு அதிகபட்சம் எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னா ஒரு 35 to 38 HOD எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு 38,000 கொடுப்பாங்க. ஒரு பவுனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடையில் கழித்தல் எல்லாம் போக 38,000 ஒரு பவுனுக்கு வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ 3 பவுனுக்கு எவ்வளோ கொடுப்பாங்க? 3 பவுனுக்கு 38,000 இன்ட்டு 3 1,14,000 ரூபா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பணமாக கொடுப்பாங்க. 1,14,000 நம்மளுக்கு வந்து பணமாக கொடுப்பாங்க. ஒரு சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது 40,000 ரூபான்னு கொடுப்பாங்க. அது நான் ஒரு ஆவரேஜாக சொல்லிடுறேன், ஒரு 38,000 ரூபா அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன். 1,14,000 ரூபா வந்து நம்மளுக்கு வந்து மொத்த பணமாக நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த 1,14,000 ரூபா நம்மளுக்கு கிடைக்குது. ஒரு வருஷம் கழிச்சு நம்ம திருப்ப போகிறோம். அப்போ அதுக்கு நம்ம வட்டி கால்குலேட் பண்ணணும்ல. ஸோ ஒவ்வொரு பேங்க்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா 8.9, 8.5 இந்த மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ஆவரேஜாக நம்ம வந்து 8% எடுத்துக்கிறோம். நம்ம வந்து வட்டிக்கு வந்து 8% வச்சுக்கணும். இப்போ 1,14,000 ரூபா இதுக்கு 8% எவ்வளோ வருது? 9,120 ரூபா. அப்போ நீங்கள் ஒரு வருஷம் கழித்து எவ்வளோ வட்டி கட்டுவீங்க அப்படின்னா 9,120 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வட்டியாக நீங்கள் கட்டுவீங்க. இந்த 1,14,000 உங்களுக்கு அப்படியே கிடைக்க போகிறதில்ல. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ரைசர் ஃபீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 500 ரூபா எடுத்துக்கிடுவாங்க. அப்புறம் ப்ராசஸிங் ஃபீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு 500 ரூபா. நான் ஒரு ஆவரேஜாக சொல்லியிருக்கேன். ஒரு சில பேங்க்கில் இது எடுக்க மாட்டாங்க, ஒரு சில பேங்க்கில் இது எடுப்பாங்க. ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இதில் நான் ஃபுல்லாக கொடுக்குறேன். ஓகேங்களா? இப்போ என்ன ஆகும் பாருங்களேன். 1,14,000 ரூபா இதை இந்த 500 500 கழிச்சிடுறோம். அப்போ 1,13,000 தான் நம்மளுக்கு வந்து கையில் கிடைக்கும். அதே டயத்தில் நம்ம 9,120 ரூபா நம்ம வந்து வட்டியாக கட்டுவோம். ஓகே, அப்போ நம்ம மொத்தம் எவ்வளோ நம்ம செலவாகுது? 1,14,000 நம்ம செலவழிச்ச பணம் 1,14,000 ப்ளஸ் வந்து ஒரு 9,120 ரூபா வட்டி. அப்போ 1,23,120 ரூபா வந்து நம்ம ஒரு வருஷம் அந்த நகையை காப்பாற்றுறதுக்கு நம்ம வந்து செலவழிக்க வேண்டிய பணமாக இருக்குது. ஓகே, இப்போ நகை எடுத்துலேருந்து இதை கழிச்சு பார்த்துருவோமே. இன்றைக்கி டேட்டில், அதாவது இன்றைக்கி டேட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 9/8/2024. இன்றைக்கி ரேட்டுக்கு வந்து இது 1,66,416 ரூபாய்க்கு நகையை எடுத்துகிட்டு நான் ஒரு வருஷம் இன்றைக்கி நகையை எடுத்து இதே தேதிக்கு நான் போய் நகையை அடவு வச்சிட்டேன். ஸோ இந்த தேதிக்கு நகையை எடுத்துகிட்டு இதே தேதிக்கு நான் நகையை அடவு வச்சிட்டேன். 9/8க்கே நான் நகையை அடவு வச்சிட்டேன். திரும்ப வந்து நான் எப்போ திருப்ப போகிறேன்? இதே 9/8/2025 திருப்ப போகிறேன். ஸோ இப்படி நான் திருப்புறப்ப எனக்கு எவ்வளவு நான் வந்து கையிலேருந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க போகிறோம். 1,66,416 ஓகேங்களா? மைனஸ் 1,23,000 120. அப்போ 43,000 ரூபா நம்ம கையில் இருந்துச்சு அப்படின்னா ஒரு வருஷத்துக்குள்ளே வந்து நம்ம நகையை வந்து நம்ம திரும்ப ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கால்குலேஷன். ஓகேங்களா? ஒருவேளை இன்றைக்கி நகை எடுக்கிறோம், இன்றைக்கி நம்ம வந்து வைக்கிறோம், அப்போ நம்மளுக்கு எவ்வளோ லாஸ் ஆகும் அப்படின்னா அந்த 43,000 சொல்கிறோம்னா இந்த வட்டி நம்ம சேர்க்காம அதில் இந்த வட்டி நம்மளுக்கு குறைஞ்சிரும். அப்போ குறையிறப்ப வந்து ஒரு 10,000 கணக்கு குறையுமா? அப்போ 33,000 நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வேணும். 33,000 நம்ம கையில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம 3 பவுன் நகையாக வாங்கி நம்ம அடை வச்சு வருஷத்தில் வந்து நம்ம வந்து நகையை திருப்பிக்கலாம். நீங்கள் நகையை அடை வச்சு திருப்புறப்பே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாதம் மாதம் அதுக்கு உண்டான பணத்தை எடுத்து வச்சுக்கணும். இப்போ 1,23,120 ரூபா நகை வருது அப்படின்னா இது 12ஆல் வகுத்துருங்க. அப்போ 10,260 ரூபா வருது. நீங்கள் இந்த 10,200 ரூபா நீங்கள் மாதம் மாதம் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும் பணத்தை சேர்க்குறது. அப்படி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து நகையை நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா சொந்தமாக்கிக்கலாம். ஸோ அவ்வளோதான் சார் இந்த ஒரு வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. வேறு எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்டில் தெரிவிங்க. ஸோ அதே டயத்தில் இன்னொன்று வந்து இதே நகையை வந்து நீங்கள் வந்து முத்தூட்டில் மணப்புறத்தில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 45 வரலாம் கொடுப்பாங்க. ஆனால் வட்டி உங்களுக்கு ரொம்ப அதிகம். இப்போ 45 ரூபா கூட போயிங்களேன், முத்தூட்டு மணப்புரம் கொசம்புரம் 45 ரூபா கொடுப்பாங்க. அப்போ 3 பவுனுக்கு வந்து 1,35,000. இதுக்கு ஒரு வருஷத்தில் எவ்வளோ வட்டி போடுவாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க வந்து ஒரு 16% போடுவாங்க. 21,600 ரூபா வந்து உங்களுக்கு வட்டி வரும். 9,120 ரூபா வட்டி எங்கே இருக்குது, 21,600 ரூபா வட்டி எங்கே இருக்குது, இது நீங்கள் நல்லா டிசைட் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னும் அந்த வீடியோ பார்க்கணும். ஒரு சில ஊரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடு வளர்க்குறேன் மாடு வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து நம்மளுக்கு ஜுவல் லோன் கொடுப்பாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 4% தான் உங்களுக்கு வட்டி வரும். அது எல்லா ஊர்லேயும் இருக்க போகிறது கிடையாது. ஏதாவது கிராமத்தில் வந்து அந்த மாதிரி ஒரு புதுசாக ஆரம்பித்த பேங்க்கில் அந்த மாதிரி கொடுப்பாங்க. நீங்கள் அப்ரைசர்கிட்ட கேட்டாங்கன்னா சொல்லுவாங்க, ஆடு மாடு இந்த மாதிரி வளர்க்குற மாதிரி இருந்துச்சுங்க அப்படின்னா அதை வச்சு நமக்கு வந்து கம்மியான பர்சன்டேஜில் நம்ம வந்து ஜுவல் லோன் வாங்கிக்கலாம். அப்படி பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னமும் பணமும் மிச்சமாகும். சிம்பிளாக 1,60,000 ரூபாய்க்கு நகை வாங்குறேன், அந்த நகையை போய் நான் வைக்கிறேன் அப்படின்னா என் கையில் வந்து இப்போதைக்கு ஒரு 33,000 ரூபாய் என் கையில் இருக்கணும். அதே நான் ஒரு வருஷம் கழிச்சு நான் திருப்ப போகிறேன் அப்படின்னா எனக்கு வந்து 43,000 ரூபாய் கையில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கணும். அதை மட்டும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஸோ அவ்வளோதான் சார் இந்த ஒரு வீடியோ. Thank you.